Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் ஃபார்ம் ட்ராக்குடைய மினி டிராக்டர், ரொட்டாவேட்டர், ட்ரெய்லர் இது எல்லாம் தாங்க செட்டாக வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. இதனுடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இதுவரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபார்ம் ட்ராக்ல ஏட்டம் டுவெண்ட்டி சிக்ஸ் மாடல் வண்டி தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. வண்டி இன்னும் ரெஜிஸ்ட்ரேஷன் ஆகாத வண்டி தாங்க, அன்ரெஜிஸ்டர்டு வண்டி தான். வண்டியுடைய ஹெச்பி இருபத்தி ஆறு ஹெச்பி வந்து வருங்க. பவர் ஸ்டேரிங் ஆப்ஷன் வந்து வரும் மற்றும் ஆயில் பிரேக் ஆப்ஷனோட வர்ற வண்டி தாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மாடல் வண்டிங்க. ஐநூற்றி ஐம்பது சில்லரை மணி நேரம் வந்து வண்டியுடைய ஹவர்ஸ் வந்து ஓடி இருக்கு. டிராக்டர் மட்டும் உங்களுக்கு வந்து தேவைப்பட்டதுன்னா மூணு லட்சத்தி முப்பத்தி ஐயாயிரம் ரூபாய் வந்து டிராக்டருக்கு மட்டும் வந்து கேட்குறாங்க. மூணு லட்சத்தி முப்பத்தி ஐயாயிரம் ரூபாய் வந்து டிராக்டருக்கு மட்டும் வந்து விலை வந்து தனியாக கேட்குறாங்க. வீடியோ வந்து தெளிவாக பார்த்துட்டு தேவைப்படும் நண்பர்கள் நீங்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாங்க. மற்ற அட்டாச்மெண்ட் வந்து உங்களுக்கு வந்து தேவைப்பட்டதுன்னா இருபது கத்தி மல்டி கியர் ரொட்டாவேட்டர் மற்றும் ஆறுக்கு நாலு மினி ட்ரெய்லர் இது ரெண்டும் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய் வந்து இந்த ரெண்டுக்கு மட்டும் கேட்குறாங்க. ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய் வந்து இந்த இரண்டுக்கு மட்டும் வந்து கேட்குறாங்க. தேவைப்படும் நண்பர்கள் வண்டிக்கு தனியாக விலை சொல்லியிருக்கோம், ரொட்டாவேட்டர் மற்றும் ட்ரெய்லருக்கு வந்து தனியாக விலை சொல்லியிருக்கோம். வீடியோ தெளிவாக பார்த்துட்டு நீங்கள் வந்து ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாங்க. எல்லாமே இருக்கிற இடம் திருப்பூர் மாவட்டம் கோட்டபாளையம் பக்கத்தில் எருக்காலந்தோட்டம் அப்படிங்கிற ஊரில் தாங்க இருக்குது. பல்லடத்துக்கு பக்கத்தில் இருக்குங்க. ஓனருடைய தொடர்பு எண் மற்றும் விலாசம் ரெண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்குங்க. ஃபார்ம் ட்ராக்குடைய மினி டிராக்டர் மற்றும் ரொட்டாவேட்டர் ட்ரெய்லர் தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு தொடர்பு கொண்டு பேசிட்டு நீங்கள் நேரில் போய் வண்டி நல்லா ஓட்டி பார்த்துட்டு புக்கு எல்லாமே பார்த்துட்டு தேவைப்படும் நண்பர்கள் நீங்கள் ஓனர்கிட்ட மேற்கொண்டு பேசிக்கொள்ளலாம். இதே போன்ற உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரொட்டாவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடிக்கும் இயந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்குங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.